Thaiveedu, Dec 2023. தடைசெய்யப்பட்ட செவ்வியல் நூலும் இரண்டு தேவதாசிகளும். எழுதி வாசிப்பவர் சானா சத்தியதேவன். 2011ஆம் ஆண்டு Penguin Books The Appeasement of Radhika என்ற தெலுங்கு மொழி செவ்வியல் இலக்கிய நூலொன்றின் ஆங்கில மொழிபெயர்ப்பை வெளியிட்டது. அதன் வழியாக 250 ஆண்டுகள் கழித்து உலகில் ஒரு பெண்ணால் எழுதப்பட்ட முதல் சிருங்கார ரச மதன நூலை முழுமையாக வாசகர்கள் அறிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பு அந்நூல் பிரிட்டிஷ் அரசால் ஆபாச இலக்கியம் என்று தடை செய்யப்பட்டது. அதனால் இந்திய குற்றவியல் சட்டத்தின் கீழ் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட முதல் நூலாகவும் பிராந்திய மொழி செவ்வியல் இலக்கிய நூலாகவும் அது மாறியது. 1887ஆம் ஆண்டு முதன் முதலில் பதிப்பிக்கப்பட்ட போது பதிப்பாசிரியரால் அதன் ஆசிரியர் பற்றிய தகவல்கள் அடங்கிய அந்நூலின் முன்னுரையான பீடிகையும் பல வரிகளும் நீக்கப்பட்டு தணிக்கை செய்யப்பட்டே மூல மொழியில் வெளியிடப்பட்டது. 1907ஆம் ஆண்டு அந்த தணிக்கைக்குட்பட்ட பிரதி மீளச்சு செய்யப்பட்டது. 1910ஆம் ஆண்டு செல்வத்திலும் புகழிலும் சிறந்திருந்த கலைஞரும் அறிஞருமான ஒரு தேவதாசி பெண் பெருமுயற்சி எடுத்து சுவையும் சிறப்பும் மிக்க அந்த நூலை முழுமையாக செம்பதிப்பாக பதிப்பித்தார். தரங்கெட்ட விலைமகளால் எழுதப்பட்டதென அந்நூல் குறித்து தெலுங்கு இலக்கிய உலகில் விவாதங்கள் ஏற்பட்டது. மனித மனங்களை கறைப்படுத்துவதில் இத்தகைய மோசமான புத்தகங்கள் மேலதிக வலிமை மிக்கவையாகவும் செயல்திறன் நிரம்பியவையாகவும் அமைந்த முகவர்களாக தார்மீக அறநெறிகளை களங்கப்படுத்துவதில் முன்னிற்பவையாக உள்ளன. இத்தகைய புத்தகங்கள் சமூகத்தை விட்டு துடைத்தெறியப்பட்டால் மட்டுமே தார்மீக பண்பு சமுதாயத்தில் உயிர் பிழைத்திருக்கும் என திறமையும் செல்வாக்கும் புகழும் கொண்ட இலக்கியவாதிகளால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு எதிர்க்கப்பட்டதால் அந்நூலின் அச்சிட்ட பிரதிகள் முழுவதையும் கைப்பற்றி அழிக்குமாறு 1911இல் பிரிட்டிஷ் அரசு ஆணை பிறப்பித்தது. அந்நூலை அச்சிடவும் விநியோகிக்கவும் தடை உத்தரவு போட்டது. அந்நூலை எழுதியவர் விஜயநகர வைணவ ராஜகுரு பரம்பரை சமய குருவான திருமலா தாத்தாச்சாரியாரின் மரபு வழி வந்த வீரராகவ சுவாமிகளின் சீடர். பரதக்கலையிலும் பாவ அபிநயங்களிலும் வல்லவராக விளங்கிய வேலாயுதம் என்பவரின் குமாரரான முத்துக்குமரனின் மாணவி.
லலித கலைகள் அனைத்திலும் தேர்ச்சி பெற்றவர். பௌர்ணமி நிலவென்று கூறத்தக்க முகமும் வாக்கு வன்மையும் பெருந்தயையும் அழகான மெல்லிடையும் ஆபரணங்கள் நிறைந்த தேகமும் கொண்டு எல்லோராலும் மெச்சப்படுபவர். அழகு முகத்துக்கேற்ற இனிய சொற்களும் சொற்களுக்கேற்ற கருணை உள்ளமும் அதற்கேற்றவாறு கனிவிரக்கம் கொண்ட பார்வையும் கொண்டவர். பேரறிஞர்களால் பாராட்டுக்களும் செல்வமும் அளிக்கப்பட்டவள். காப்பியங்கள் அர்ப்பணிக்கப்பட்டவள். வால்மீகி, பராசரின் அன்புக்குமாரரான வியாசர், காளிதாசர் போன்ற வடமொழி இலக்கிய மேதைகளையும் நன்னய திக்கண்ணா, நாசன சோமண்ணா, ஸ்ரீநாதர், பாஸ்கரர், பீமகவி போன்ற தெலுங்கு மொழி பெருங்கவிஞர்களையும் நன்கு கற்றறிந்தவர். இசை, நடனம், கவிதை, மொழிபெயர்ப்பு ஆகியவற்றில் சிறந்த புலமையும் பன்மொழி அறிவும் கொண்டிருந்தவர். தமிழ் வைணவ பக்தி இலக்கியமான ஆண்டாளின் திருப்பாவையை தெலுங்கு மொழியில் மொழிபெயர்த்தவர். தெலுங்கு கவிதை உலகிற்கு 7 வரிகள் கொண்ட வசனங்களாலான சப்தபதம் எனும் புதுவகை இலக்கிய வகையை இயற்றி அறிமுகப்படுத்தியவர். அவர் முத்துப்பழனி. முத்துப்பழனி பொது ஆண்டு பின் 1730 முதல் 1763 வரை தஞ்சையை ஆண்ட மராட்டிய அரசரான பிரதாப சிம்மரின் அரசவை கணிகை, பிரதாப சிம்மரின் போகபத்தினி, அரசவையில் பெரும் செல்வாக்கு கொண்டிருந்த இளம் தேவதாசி. அவரால் இயற்றப்பட்டு அவருக்கு அழியா புகழை தந்த தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட செவ்வியல் இலக்கியமான அந்த நூல் ராதிகா சாந்த் வனமு, ராதிகா சாந்தமானாள். ராதிகா சாந்த் வனமு இயற்றப்பட்ட காலம் தொடர்பில் விவாதங்கள் உள்ள போதிலும் முத்துப்பழனி 18க்கும் 24க்கும் இடைப்பட்ட இளம் வயதில் இதை இயற்றினார் என்பதில் பெரும்பாலும் உடன்பாடு உள்ளது. முத்துப்பழனியின் வாழ்வு காலம் தொடர்பிலும் இரு பதிவுகள் உள்ளன. ஒன்று 1730 தொடக்கம் 1763, மற்றையது ஆங்கில மொழிபெயர்ப்பு நூலில் உள்ளபடி 1730 தொடக்கம் 1790 ஆகும். இரு பதிவுகளும் முத்துப்பழனியின் பிறப்பை 1730 என குறிக்கின்றது. அதற்கமைய ராதிகா சாந்தவனமு 1750ற்கு ஓரிரு ஆண்டுகள் முன்பின்னாக உருவாக்கப்பட்டிருக்கலாம். மத்திய காலத்தின் கடைக்கூறுகளில் கவின்கலைகளினதும் கலைஞர்களதும் மையமாக தென்னிந்தியா மாறத் தொடங்கியது.
சுல்தானியர் மற்றும் மொகலாயர் ஆட்சிக் காலங்களில் வட இந்தியாவிலும் தக்காணப் பகுதியிலும் தேவதாசி முறைமை அதன் நிறுவனப் பொலிவை இழந்தது. தேவதாசிகள் அரசவைக் கணிகைகளாகவும் விலை மாதுக்களாகவும் நிலைமாறிய காலம் என்பதால் நாயக்கர் காலத்தை தேவதாசி முறையின் வீழ்ச்சிக் காலமாக டி. சதாசிவம் குறிப்பார். ஆயினும் கவின் கலைகளையும் கலைஞர்களையும் அதன் எல்லா வகையான சீரழிவுகளோடும் பேணும் புரவலராக விஜயநகரப் பேரரசு மாறியிருந்தது. விஜயநகரப் பேரரசின் சிதைவோடு கவின் கலைகளின் புரவலராக தென்னிந்திய அரசுகள் மாறின. ஆதலால் அக்காலத்தில் கவின்கலைச் செயற்பாட்டை மேற்கொண்டவர்களின் மைய இடமாக தென்னிந்தியா விளங்கியது. கவின்கலைகளில் குறிப்பாக இசை மற்றும் நடனங்களில் தேர்ச்சி பெற்றவர்களாக மரபாக தேவதாசிகளே இருந்தனர் என்பதை நாம் மறத்தலாகாது. சோழப் பேரரசு காலத்திலிருந்தே தஞ்சையில் தேவதாசிகள் முக்கிய அங்கம் வகிப்பவர்களாக இருந்தார்கள். அரசனையும் இறைவனையும் சமநிலைப்படுத்திய கோ இல் கருத்தியல் உறுதி பெற்ற காலத்திலேயே தேவதாசிகள் ராஜதாசிகளாக மாறும் நிலை இருந்ததை நாம் நோக்க வேண்டும். தேவதாசி ராஜதாசி இரண்டும் சமநிலை அந்தஸ்துக்குரியதாக இருந்தது. இறைவனின் திருவிழாக்களிலும் கோயில் சடங்குகளிலும் தேவதாசிகளுக்கு முக்கியத்துவமும் கடமையும் இருந்தது போலவே அரசனின் விழாக்களிலும் அரசவை சம்பிரதாயங்களிலும் தேவதாசிகளுக்கு இடமும் கடமையும் இருந்தது. சமூகத்தின் திருமணங்கள் மற்றும் ஏனைய விழாக்களில் ஓர் அங்கமாக அவர்கள் விருப்புடன் நிற்கப்பட்டு சமூக கலாச்சார அமைப்பில் முக்கிய இடத்தில் இருந்தனர். அரசியல் அதிகாரத்தின் கலாச்சார குறியீடாக தேவதாசிகள் மாறியதை செல்வி தீர்த்தச்சந்திரன் சுட்டிக்காட்டுவார். தமிழகத்தின் கடைசி ஆட்சியாளர்களான நாயக்க, மராட்டிய தஞ்சை மன்னர்களின் அரசவையில் தேவதாசிகள் பாரம்பரிய பெருமையாக சிறந்த முறையில் ஆதரிக்கப்பட்டனர். அரசவை கணிகைகளாக அரசவையின் உறுப்பாக அவர்கள் ஆனார்கள். இந்திய சமூகத்தில் பொதுவெளிக்கும் கல்வி கலைகளில் தேர்ச்சி பெறுவதற்கும் அனுமதிக்கப்பட்ட பெண்களாக தேவதாசிகளே நவீனத்துவ காலம் வரை இருந்தார்கள். அவர்களின் இயங்குதலுக்கு பன்மொழி அறிவும் படிப்பும் தேவையானதாக இருந்தது. அத்துடன் கவின் கலைகளை மேதமையுடன் கையாளுவதற்கு சமஸ்கிருத மற்றும் தென்னிந்திய மொழி செவ்வியல் இலக்கியங்களை படிக்கும் வாய்ப்பும் அவற்றில் சிறந்த அறிஞர்களின் கலைஞர்களின் தொடர்பும் தேவதாசிகளுக்கு ஏற்பட்டது. இதனால் புகழும் சிறப்பும் மிக்க அறிஞர்களின் மாணவர்களாகவும் சீடர்களாகவும் ஆகும் வாய்ப்பு அவர்களில் சிலருக்கு உண்டானது. இதன் வழி கலை தேர்ச்சியும் வசீகரமும் கொண்டிருந்த பெண்களான தேவதாசிகள் புத்திசாலித்தனமும் புலமையும் கொண்டவர்களாக சமஸ்கிருதம், தெலுங்கு, தமிழ் ஆகிய மொழிகளின் இலக்கியங்களோடு ஊடாடத் தொடங்கினர். அவ்வாறானவர்கள் பாடல்கள், கவிதைகள் என்பவற்றோடு நவரச காவியங்களையும் எழுதினார்கள்.
சிலர் இலக்கியங்களை மூல மொழியிலிருந்து ஏனைய மொழிக்கு மொழிபெயர்ப்பு செய்தார்கள். பல்வேறு இசைக்கருவிகளை மீட்டுவதுடன் பாடல்களையும் கவிதைகளையும் இயற்றினார்கள். சமூகத்தின் மதிப்பை பெற்ற அரசவை கணிகைகள் ஏராளமான நிலம், அடிமைகள் மற்றும் பணம் ஆகியவற்றை உடைமையாக்கிக் கொள்ளும் உரித்தையும் கொண்டிருந்தனர். தமக்கு பின் அச்சொத்துக்களை அவர்களின் சந்ததிக்கு வழங்கவும் தம் சந்ததிகளாக வாரிசுகளை தத்தெடுத்துக் கொள்ளவும் உரிமை கொண்டிருந்தார்கள். அவர்களின் செல்வமும் செல்வாக்கும் வளர்ந்தவுடன் தொண்டு பணிகள் செய்ததுடன் கலைகளின் புரவலராகவும் மாறினர். அவர்களில் மிகவும் பிரபலமானவர்கள் அரசரின் போகபத்தினியாக அரசவையில் பெரும் செல்வாக்கு பெற்றிருந்தனர். தஞ்சை மராட்டிய மன்னரான பிரதாபசிம்மனின் அரசவையில் அனைத்து வித்தைகளிலும் அவ்வாறான மிக அறியப்பட்ட அரசவை கணிகையாக இருந்தவர் தஞ்சை நாயகி. தஞ்சை மராட்டிய மன்னரான பிரதாபசிம்மனின் ஆட்சி அரண்மனை சதிகளும் குடிகளின் கலகங்கள் என்பவற்றுடன் தொடர்ச்சியான போர்களும் நிரம்பியது. இருப்பினும் அவர் கலைஞர்கள் மற்றும் புலவர்களின் புரவலராக விளங்கினார். சிறந்த அறிவாளியான அவர் கிருஷ்ணமஞ்சரி, உமா சம்கிதா மற்றும் பாரிஜாத நாடகம் போன்ற மராத்தி படைப்புகளையும் எழுதியவர். அனைத்து வித்தைகளிலும் ஈடுகூற முடியாத பெருந்திறமையும் பேரழகும் அரச மூதாட்டியான ராஜமாதாவே வியக்குமாறு எல்லாருடைய மதிப்புக்கும் பாத்திரமாகவும் பிரதாபசிம்மரின் போகபத்தினியாகவும் இருந்த தஞ்சை நாயகிக்கு தனக்கு பின்னரான வாரிசுக்கான ஆசை உண்டாக சூத்திர சாதியில் தோன்றிய ஐயாவையா செங்காவி தம்பதிகளின் மகனான முத்தியாலு என்பவரை தத்தெடுத்து வளர்க்கிறார் தஞ்சை நாயகி. முத்தியாலு பருவ வயதடைந்தவுடன் ராமாம்பாபுரம் என்ற அந்தணர் குடியிருப்புடன் பெரியதொரு சிவாலயம் அமைத்து சிவலிங்கை பிரதிஷ்டை செய்ததுடன் அக்கோயிலுக்கு நந்தவனம், பூந்தோட்டங்கள் மற்றும் தடாகங்களும் அமைத்து நாள்தோறும் குறைவிலாது பூசைகள் நடக்க ஏற்பாடுகள் செய்தவரும், ராமேஸ்வரம் செல்லும் யாத்ரீகர்களுக்கு தினந்தோறும் அன்னம் பாலிக்க வேண்டி கந்தர்வக்கோட்டையில் சத்திரம் ஒன்றை நிறுவியவரும், பேரழகும் நற்குணங்களும் நிரம்பிய ராமாமணி என்ற தேவதாசியை உறவினர்கள் போற்ற முத்தியாலுவுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். முத்தியாலு ராமாமணி தம்பதியினருக்கு சாரதாதேவியின் அருளால் சாகித்ய வித்தையில் பெருந்திறமை படைத்தவளாகவும் திருமாலின் கிருபை நிறைந்தவளாகவும் அழகுமிக்க பெண்மகவு பிறக்கிறது. அக்கால தேவதாசிகளுக்கு ஊர் பெயர்களை சூட்டுவது ஒரு மரபாக இருந்தது. எனவே அக்குழந்தைக்கு தென்னகத்தின் சிறப்புமிக்க முருகனின் ஆலயம் அமைந்திருக்கும் ஊர் பெயரான பழனி என்ற பெயரிடப்பட்டது. வழமையான மரபுப்படி தந்தையின் பெயரின் முன்னொட்டும் சேர்த்து முத்துப்பழனி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். சிறு வயது முத்துப்பழனியை தன்னுடனே வளர்த்த தஞ்சை நாயகி தன்னுடைய திறமைகளை சொல்லிக் கொடுத்ததுடன் சிறந்த அறிஞர்களிடமும் முத்துப்பழனியின் கல்வி கற்க வசதி செய்கிறார்.
பெருந்திறமையும் பேரறிவும் பேரழகும் நற்குணங்களும் கொண்டு வளர்கிறாள் முத்துப்பழனி. பருவமடைவதற்கு முன்பே அவளுடைய கலைத்திறமைகள் வெளிப்பட்டன. சிருங்கார ரசத்தின் அனைத்து அம்சங்களையும் நன்கு அறிந்த முத்துப்பழனி பருவ பதின்ம வயதை அடைந்ததும் தனக்கு பிறகு அரசவை கணிகையாக அவளை நியமித்து பிரதாபசிம்மனின் போகபத்தினியாகவும் ஆக்குகிறார் தஞ்சை நாயகி. தந்தை வழி பாட்டி மற்றும் தாய் வழி ஆகிய இரு மரபு வழிகளிலும் திறமையும் செல்வாக்கும் கொண்ட குடும்பத்தில் பிறந்து தஞ்சை அரண்மனையின் செல்வாக்கு மிக்க பாட்டியிடம் கல்வி நலங்களில் சிறந்தவளாக வளர்க்கப்பட்ட முத்துப்பழனியால் எழுதப்பட்ட தெலுங்கு இலக்கியத்தின் முதல் கலகக் குரலாக கருதப்படும் ராதிகா சாந்த் வனமு, ராதிகா சாந்தமானாள் என்பது கண்ணனுக்கும் ராதாவுக்கும் இடையே நிகழ்ந்த பிணக்கையும் பிரியங்களையும் சொல்லுகின்ற சிருங்கார பிரபந்தம் எனப்படும் இறையன்பின் இன்ப ஊடலையும் கூடலையும் பேசுகின்ற ஒரு மரபான சிற்றின்ப காவியமாகும். கிருஷ்ணனின் இளம் மனைவியான இலாவின் கதையை இது கூறுவதால் இலாதேவியமு என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. 4 அதிகாரங்களில் 584 வசன பாக்களை கொண்ட ராதிகா சாந்த்வனமு இனிமையும் புதுமையும் புலமையும் நிறைந்த சிருங்கார சிற்றின்ப இலக்கியம் என அறிஞர்களால் புகழப்படுவது. தொடரும்.